சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் பயனாளிகள் பட்டியலை விரிவுபடுத்த தமிழ்நாடு அரசு தயாராகி வருகிறது. இதனால் புதிதாக பெறப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான விண்ணப்பங்களை ஆய்வு செய்யப்பட்டு வரும் நிலையில் விரைவில் இறுதி லிஸ்ட் வெளியிடப்படும் என்று அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகையால் நவம்பர் 15ஆம் தேதி வரை மாநிலம் முழுவதும் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் கிட்டத்தட்ட 50 லட்சம் புதிய விண்ணப்பங்களை பெறப்பட்டுள்ளது. இந்த புதிய விண்ணப்பங்களை பதிவு செய்யவும் தேவையான ஆவணங்களை கொடுக்கவும் இந்த முகாம்கள் பெண்களுக்கு உதவியுள்ளது. இதனால் பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணிகளை அரசு தொடங்கியுள்ளது. இதற்கு விரிவாக்கப்பட்ட பயனாளிகள் பட்டியல் டிசம்பர் முதல் வாரத்தில் வெளியிடப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளன. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.